அன்பு நண்பர்களே, நான் ஏ. ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, சில நண்பர்கள் எனக்கு பேசும்பொழுது சொல்லுவாங்க, சார் நான் தெரியாத செய்த தவறுகளுக்கெல்லாம் வந்து தேவையில்லாமல் நான் இப்போ பிரச்சனைகளை சட்ட ரீதியாக சந்திச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நண்பர்கள் என்னை விட பெரிய பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்காங்க, ஆனால் அவங்க வந்து மாற்றுறதே இல்லையா சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நண்பர்கள் சொல்லக்கூடிய இந்த கருத்து, அதாவது அவர்கள் செய்த தவறை போல பல பேர் செய்திருக்கிறார்கள், ஆனால் அவங்க மாட்டல, இவர் மட்டும்தான் மாட்டிருக்காரு அப்படின்ற விஷயங்களை பல பேர் சொல்லியிருக்காங்க. அது பல வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பேசும்போது சொல்லியிருக்கிறார்கள். ஏன்னா இதை வந்து வெளிப்படையாக சொல்ல முடியாது, அதனால் நான் அந்த சப்ஜெக்டை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். பொதுவாகவே நம்மளுடைய சட்டத்தை பொறுத்தவரையில், ஏன்னா சட்டம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற இந்த யூடியூப் சேனல் மூலியமா பல விஷயங்களை நம்ம வந்து நம்மளுடைய நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம், புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். சட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, சட்டத்தின்படி எந்த விஷயமாக இருந்தாலும் செய்யப்பட வேண்டும். சட்டத்தை மீறி செய்யும் பொழுது நமக்கு தண்டனையாக அது ஒன்று ஜெயில் தண்டனையோ அல்லது அபராதமோ அல்லது ரெண்டும் சேர்த்தோ விதிக்கப்படுகிறது. இதுதான் வந்து பீனல் செய்யக்கூடிய விஷயங்கள். இது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது உங்கள் வீட்டில் ஒரு குழந்தையை நீங்கள் அடிப்பது சட்டப்படி சரியா தப்பான்னா தப்பு தான். ஆனால் 100 வீட்டில் 1000 வீடு எடுத்துக்கிட்டால் கூட 1000 வீட்டில் அடிக்கிறவங்க பிள்ளைகளை வந்து கண்டித்து அடிக்கிறாங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் அது அதனால் இதை மட்டும் எடுத்துக்கூடாது. செய்யும் பொழுது ஒரு சிலர் அதான் வந்து போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது தான் இந்த பிரச்சனைகள் வந்து காவல் நிலையத்திற்கோ அல்லது கோர்ட்டுக்கோ போகுது. அப்படி போகும் பொழுது அது சட்டப்படி தவறு செய்ததாக கோர்ட்டு கருதினால், அந்த எவிடன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா அவர்களுக்கு தண்டனை தருகிறது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், ஏன்னா எல்லாம் டே டு டே செய்யக்கூடிய விஷயம். மற்றதெல்லாம் நான் சொல்ல முடியாது. இப்போ லஞ்சம் வாங்குற மேட்ரு ஏதோ ஒரு ஆஃபீஸில் நடக்கிற விஷயமா இருக்கும். அடிதடின்றது வேறு ஏதோ ஒரு இடத்துல நடக்கக்கூடியதாக இருக்கும். கொலை என்பதோ அல்லது கொள்ளை என்பதோ அல்லது மற்ற அஃபென்ஸு, கிரிமினல் அஃபென்ஸுன்றது ஒவ்வொரு இடங்களில் வெவ்வேறு இடங்களில் நடக்கும். ஆனால் பிள்ளைகளை வளர்க்குற விஷயங்கள் வந்து நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிறதுனால நான் வந்து பொதுவான ஒரு விஷயத்துக்காக எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக சொன்ன இதுதான். ஆனால் பொதுவாக வந்து நம்ம தேவையான அளவுக்கு சட்டங்களை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதுன்றதுக்காக நான் சொல்கிறேன். நாங்கள் இதை வந்து இப்படி சொல்லுவோம் கிரிமினாலஜியில். கிரிமினாலஜின்னா நாங்கள் படிக்கிற அந்த விஷயங்கள் பார்க்கும்போது என்ன சொல்லுவோம்னா, பொதி சுமக்கும் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவோம். பொதி சுமக்கும் கோட்பாடுன்னா என்ன? அதாவது இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் யார் மாற்றியோ மாற்றவன் பேர்ல அப்படியே தூக்கி வச்சிடுறது. அதை யார் சுமக்கிறாரோ அவர் தான் அந்த லீகல் ஃபேஸிங்கை பார்க்கணும். அதாவது சட்டத்தின்படி சட்டத்தின் எல்லா ப்ரொசீஜரையும் அவர் தான் எதிர்நோக்கணும். மற்றவங்கெல்லாம் தப்பிச்சுப்பாங்கன்னு அர்த்தம். உண்மை அதுதான். அதை நம்ம வந்து யதார்த்தம். இது வந்து நான் உங்களுக்கு வந்து ஆடியோ போடுறதுனால வந்து பிரமிப்பா சட்டம் என்பது எல்லாருக்கும் சமமாக இருக்கிறது, சட்டம் என்பது எல்லாருக்கும் சரியாக தண்டனை கொடுக்கிறது அப்படிலாம் கிடையாது. சட்டத்திற்கு முன் எடுத்துக்கொண்டு நாம் சமர்ப்பிக்கின்ற ஆவணங்கள், ஆதாரங்கள் அது சட்ட ரீதியாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்து சட்டப்படி அவர் தவறு செய்தாருன்றதை நிரூபித்தால் ஒழிய சட்டம் என்பது நிச்சயமாக யாருக்கும் தண்டனையை வழங்காது. அது எந்த தண்டனையாக இருந்தாலும் சரி, ஃபைனாக இருக்கட்டும் அல்லது சிறை தண்டனையாக இருக்கட்டும். அப்போது இதை யார் மாட்டிக்கிறாங்க? என்னுடைய இந்த 18 ஆண்டு கால வழக்கறிஞர் தொழில், இதில் நான் பார்த்த வரைக்கும் என்னுடைய ஆராய்ச்சியில் பார்த்தா நிறைய பேர் பாதிக்கப்படுறவன் யாராக இருப்பான் அப்படின்னா, நிச்சயமாக ஏழ்மை நிலையில் இருக்கிறவன், பணம் இல்லாதவன், இவனுக்கு தான் வந்து மிகப்பெரிய அளவில் சட்டம் என்பது கை கொடுக்காமல் போய்விடுகிறது. அதாவது சட்டத்தின் பயனை வந்து சரியாக கிடைக்காமல் போவது அவனுக்கு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே பல விஷயங்களை வாதாடக்கூடிய வழக்கறிஞர் இருந்து வாதாடி பல விஷயங்களில் வெற்றி பெற்று வருபவர்கள் நிறைய பேர். பணம் இருக்கிறவங்க. பணம் இல்லாதவங்களுக்கு லீகல் எய்ட்லாம் இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் பண வசதி என்பது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது நம்மளுடைய லீகல் சிஸ்டத்தில். அதை வந்து மாற்றுவதற்கு உச்சநீதிமன்றமும் பல விஷயங்களை செய்கிறது. லீகல் எய்டு பண்ணுறாங்க, அதுக்கு நிறைய கவுன்சிலிங் கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் லீகல் எய்டு இருக்குது, இதெல்லாம் தெரியும். ஆனால் அவைகள் எல்லாம் தாமதப்படுத்தக்கூடிய விஷயங்களாகத்தான் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபண்டோ அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடப்போ பணம் கொடுத்து ஒரு வழக்கறிஞரை வச்சு நடத்துறதுக்கும் லீகல் எய்டில் போய் அதை ப்ரொசீஜராக பண்ணி கொண்டு வரதுக்கும் it takes time. நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு வழக்கு தொடுக்கணும், நீங்கள் பணம் கொடுத்து பண்ணீங்கன்னா ஒரே நாளில் கூட ஃபைலை பண்ணி அர்ஜென்சி பெட்டிஷன் போட்டு ஒரே நாளில் கூட நம்பர் பண்ணுவாங்க சிவில் கோர்ட்டில். அதே போல் மற்ற வழக்குகளும் சீக்கிரமாக பண்ணக்கூடிய, இந்த மற்றவர்களுக்கு சீக்கிரம் பணம் இல்லாதவருக்கு கம்மின்றது தான் வந்து நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய போக்கக்கூடிய சீர் செய்ய வேண்டிய அவசியம். ஏன்னா அந்த சட்டம் வந்து அனைவருக்கும் தெரிய வேண்டும், அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் வந்து அடிப்படையான நம்மளுடைய அடிப்படை உரிமையே அதுதான்.
அது ஆர்டிகல் 21லயே சொல்லுவாங்க, சட்டம் எனக்கு பாதுகாப்பு தர வேண்டும், அந்த பாதுகாப்பு எனக்கு விரைவாக கிடைக்கணும். விரைவாக கிடைக்கலன்னா அதுவே வைலேஷன் ஆஃப் ஆர்டிகல் 21, வாழ்வுரிமைக்கு அகைன்ஸ்ட்னுவாங்க. ஸோ இந்த விஷயங்களை மாற்ற வேண்டும். நாம் ஆக்சுவலாக இன்னைக்கு பேசணும் அப்படின்னு நினைச்சது பொதி சுமக்கும் கோட்பாடு. யார் மாற்றியோ மாற்றவனு தான் அவனுக்கு தான் சட்ட ரீதியாக செயல்பட வேண்டிய அவசியம் இருக்கு. அதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். அதனால பொதி சுமக்கும் கோட்பாடில் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். கூடுமான அளவுக்கு எல்லாத்தையும் சட்ட ரீதியாக அணுகுங்க, சட்ட ரீதியாக செயல்படுங்கள். சட்டம் தெரியாது என்று சொன்னால் சட்டம் அனுமதிப்பதில்லை, சட்டம் ஒத்துக்காது. எனக்கு தெரியாமல் ஒருத்தரை அடிச்சிட்டேன், எனக்கு இப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா சட்டம் அனுமதிக்காது. ஸோ சட்டங்களை அடிப்படையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ளவும் வேண்டும். ஏன்னா புரியாமையே சில பேர் மாட்டிப்பாங்க போயிட்டு. அதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம நிறைய விஷயங்களை சொல்கிறோம். அன்பு நண்பர்களே, நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எதனா இருந்தால் கூட நிச்சயமாக பதிவிடுங்கள். எனக்கு டைம் கிடைக்கும் போது அதற்கான விளக்கங்களை யூடியூப் சேனல் மூலியமாக நிச்சயமாக போடுகிறேன். அதே போல் மெசேஜ் எதனா அனுப்புனாலும் அந்த இதுக்கும் முடிந்த வரையில் ரிப்ளைவும் நான் அனுப்புவேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறது என்ற பதிப்பில் நம்ம சந்திக்கலாம். பொதி சுமக்கும் கோட்பாட்டில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.